வணக்கம் and welcome back to channel. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன திடீர்னு வந்து வந்திருக்கேன்னு, அதுவும் வந்து ஒரு திருடன் மாதிரி வந்திருக்கானு பார்க்காதீங்க. தொப்பி, குப்பலை, குல்லா, கோட்டு, சூட்லாம் போட்டு எங்கே ரெடியாக இருக்கானேன்னு பார்க்க நினைக்கிறீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஊரில் Snow. எஸ், அதுவும் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆனாலே வந்து Snow வரவே வராது. இந்த வருஷம் என்னென்னா நவம்பர்லேயே Snow வந்திருக்குது. போய் பார்க்கலாங்களா? Let's go. சரியா காலையில் 7:30 மணிலேருந்து Snow விழுந்துட்டு இருக்குது. 7:30 மணிக்கு போய் சின்னதாக ஒரு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். Snow விழுந்து லேசாக எல்லாமே வந்து மீன்ஸ் கரைஞ்சிருச்சு. இது வந்து லைட் Snow. லைட் Snow வந்து என்ன ஆகுதுன்னா விழுந்த உடனே கரைஞ்சிடும். நம்ம வீட்டோட பேக்யார்டு அழகாக வந்து அது ஃப்ரெஷ்ஷாக காலையில் செம்மையாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு ஆக்சுவலாக. வாங்க உள்ளே இறங்கி போய் பார்க்கலாங்களா? இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அப்படியே ஒரு குட்டியான ஒரு பார்க்கு, உட்காந்துக்கலாம். வின்டர் டைமில் உங்களுக்கு பார்த்துருக்கலாம், பச்சை பசேல்னு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விழுந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே கரைஞ்சிருச்சு. நான் இந்த 7, 7:30 மணிக்கு எடுத்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸையும் காமிக்கிறேன். அப்போவே வந்து ரொம்ப கட்டியாக இருந்தது, அப்படியே விழுந்துகிட்டே இருந்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸ்னோவோட அந்த டென்சிட்டி, அடர்த்தி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. காலையில் இன்னும் நிறைய அழுத்தமாக ரொம்ப பெருசாக விழுந்துட்டு இருந்தது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் கரையலை. இதெல்லாம் நான் காலையில் நடந்து போன தடங்க. நேராக அங்கே போய் அந்த டேபிளில் வேற ஒரு உட்காந்து ஆதி முதல் அந்த வரைக்கும் அப்படி ஒரு குளிர் குளிர்ந்துருந்தது. இத்தனைக்கும் வந்து ஷூ கூட போடலை, வெறும் செருப்பு போட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டு அவசரத்தில் எடுக்கணுமேங்கிற இதில் குடு குடுன்னு ஓடி வந்து உட்காந்துட்டேங்க. நம்மளோட தடம் இருக்குதா? இருக்குது பார்த்தீங்களா? நம்ம உட்காந்த தடத்தில் அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு இந்த இடம். இது இன்னமும் ஃபால் சீசன், ஆட்டம், அதாவது இலையுதிர் காலம் இன்னும் முடியலை. இன்னும் 15 நாள் இருக்குது. டிசம்பர் 1லேருந்து அஃபிஷியலாக வந்து எங்களுக்கு வின்டர் ஸ்டார்ட் ஆகும். பட் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமே வந்துருச்சு.
டிசம்பர் ஜனவரியில் தான் பீக் வின்டருங்க. அவ்வளோ குளிர் குளிரும். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு டிகிரி தான் இருக்குது இன்றைக்கி. பட் காலையில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பெஞ்சிட்டு அப்போவே ஹெவியாக இருந்தது. அந்த அது என்ன சொல்கிறது, மழையும் இல்லாமல் பனியும் இல்லாமல் அந்த மாதிரி விழுந்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக ஃபோர்காஸ்ட் என்னென்னா இன்றைக்கி நைட்டு இல்லை நாளை காலையில் தான் வரும் போட்டிருந்தாங்க. பட் நேற்றுலேருந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அது 2 நாளைக்கு முன்னாடி சரியான மழை. இந்த மழையில் எங்கடா Snow வரப்போகுது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அட்டகாசமாக வந்துச்சு. நம்ம வீடு லெஃப்டில் உள்ள சைடில் உள்ளது நம்ம வீடு கிடையாது, அது இன்னொரு வீடு. இதுதான் நம்ம வீடு. கையெல்லாம் பயங்கரமாக குளிருதுங்க, சரியான குளிர். Let's go inside. வீட்டுக்குள்ளே போயிடலாம். வா, ரொம்ப தூரம் நிற்க முடியலை, அதனால தான் உள்ளே வந்துட்டேன். மீண்டும் அடுத்தடுத்து வேறு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக யோசிக்கிறீங்கன்னா எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் தாங்க. 2-3 வருஷமாச்சு Snow வை பார்த்தேன். நாங்களும் இந்த வருஷம் வரோம் அந்த வருஷம் வரோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் கருணையோட இந்த வருஷம் வந்துருச்சு. வேறு எங்கேயும் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லாமல் இருந்தது. Let's enjoy the snow. நன்றி.